அன்பான ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் இயல் 2 மற்றும் இயல் 3 ஆகியவற்றிற்கான விடைகளை பார்க்க போகிறோம். இங்கே ஒரு பெரிய பாராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாராவினுடைய அந்த பத்தியினுடைய விடைகளை மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம பாரா வந்து நல்லா ஆழமாக வாசித்து பார்த்தோம்னா அதனுடைய விடைகள் வந்து மேலே இருக்கும். அதை நம்ம பார்த்து எந்த கோடிடத்தில் எந்த விடை வருங்கிறத மிக எளிதாக கண்டறிந்து எழுதி கொள்ளலாம். சரிங்களா? ஒரு தடவைக்கு 2 முறை அந்த பாராவை நீங்கள் என்ன பண்ணணும், வாசித்து பார்க்கணும். அப்புறம் அதுக்கப்புறமா தான் விடை எழுத ஆரம்பிக்கணும். பென்சிலில் விடை எழுதுங்க. தவறாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுங்க, நீங்கள் திரும்பி நாங்கள் எழுதியிருக்க இந்த விடையை பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ இங்கே ஒரு பாராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டில் வந்து ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள் எவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தா வந்து பத்தி இடம்பெற்ற சான்றோர்களின் பெயர்கள் என்னென்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. சரிங்களா? அடுத்து வந்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஏன் வந்து வாழ்த்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அறிவா, பண்பா, அந்த இரண்டுமா. அந்த படங்களில் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கான காரணம் அறிவா, பண்பா, இரண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கண்டுபிடித்து எழுதுகிறோம். அடுத்து வந்து ஒரு 4-5 வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. அது அறிவு சார்ந்த வாக்கியங்கள் எவை, பண்பு சார்ந்த வாக்கியங்கள் எவை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி எழுதுகிறோம். அறிவு சார்ந்த வாக்கியங்கள் எவை, பண்பு சார்ந்த வாக்கியங்கள் எவை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறோம். நீங்களே ஒரு தடவை 2 முறை வாசித்து பாருங்கள், கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக வந்து அழைப்பதனை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கணும். அழைப்பதில் நல்லா படிச்சுக்கிறோம். அடுத்து வந்து சிறு சிறு வினாக்கள் தான். என்ன கிழமை நடக்குது, யார் யார் பேசுகிறாங்க, என்ன தலைப்பில் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சிறு சிறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் நம்ம எழுத வேண்டும். ஏன்னா மிகவும் எளிதான கேள்விகள் தான். மேலே பத்திரிகை பார்த்தாவே தெரியும். ஏற்கனவே பத்திரிகையாக வீட்டில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் பத்திரிகை பார்க்கணும். பத்திரிகையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு விடை எழுதணும். அதே மாதிரி பட்டிமன்றத்தை வெண்ணிலா தன் குழந்தையுடன் பட்டிமன்றத்தை காண வந்திருந்தால் அவங்களுக்கு கட்டணம் கட்டணுமா அப்படின்னா அதில் மேலே நீங்கள் பார்த்தோன்னாவே கண்டுபிடிச்சிடலாம் என்ன கேள்விக்கு என்ன பதில் வரும்னு. அடுத்து புத்தகத்தில் இருக்கிற விடைகளை தேடி எழுதணும். எந்த பக்கம் கொடுத்துருக்காங்களோ அந்த பக்கத்தில் இந்த கேள்விகளுக்கான விடைகள் இருக்கும். அதை நம்ம தேடி பார்த்து எழுத வேண்டும். அந்த பக்கத்தில் தான் இந்த கேள்வி அனைத்தும் இருக்கும். அந்த கேள்வியிலிருந்து பதில் வந்து நம்ம எழுதணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு படம். அந்த படத்தில் தொடரும் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு பத்தியிலும் ஒரு தொடர் சிறு கதை மாதிரி கொடுத்துட்டே வருவாங்க. அதை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்து வந்து அவங்க ஒரு கவிதையை கொடுத்து இதே மாதிரி கவிதை எழுத சொல்கிறாங்க. நமக்கு பிடித்த மாதிரி கவிதை எழுதலாம். அங்கே இங்கே இருக்கிறதா எழுதணுங்கிற அவசியம் இல்லை.
நமக்கு என்ன பிடித்திருக்குதோ அதே போல் எழுதி கொள்ளலாம். எங்கே முடிக்கிறோமோ அங்கேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி எழுதணும். சரிங்களா? முடியும் எழுத்தில் தொடங்கி எழுதுவேன். அடுத்து வந்து எந்த எழுத்தில் முடியுதோ அந்த எழுத்தில் தொடங்கி எழுதணும். குரங்கு அப்படின்னு முடிஞ்சால் கூவில் ஆரம்பிக்கணும். குருவி அப்போ வீயில் ஆரம்பிக்கணும். விதை அப்போ தையில் ஆரம்பிக்கணும், தையல். இதே மாதிரி தான் அடுத்தடுத்த கேள்விகளுக்கான பதில்களை எழுதணும். அடுத்து வந்து முடியும் சொல்லில் இங்கே வந்து வலையில் மாட்டியது மீன் கொடுத்துருக்காங்களா, மீனை வைத்து ஒரு வாக்கியம் எழுதணும். மீனில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு வாக்கியம் எழுதணும். மீன் நீரில் வாழக்கூடிய உயிரினம் எழுதியிருக்காங்க. அது மாதிரி நம்ம எழுதணும். வண்ணப்பூக்கள் முடிச்சிருக்காங்களா, வண்ணப்பூக்களை வைத்து அடுத்த வாக்கியத்தை ஆரம்பித்து அப்போ அதை தொடர்ந்து எழுத வேண்டும். என்ன வாக்கியம் வேணாலும் எழுதலாம், ஆனால் ஆரம்பிக்கிறது மட்டும் அந்த கடைசி வார்த்தையை கொண்டு நம்ம ஆரம்பிக்கணும். அதே மாதிரியே தான் இது இங்கேயும் தேனீ சேகரித்தது தேன். இப்போ தேனை குடித்தது கரடி. கரடியின் நிறம் கருப்பு அப்படின்னு எழுதுனா கருப்பு நிறத்தில் காகம், கரடியின் நிறம் கருப்பு அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக முயல் சொல் முடியும் சொல்லை கொண்டு முதலாக கொண்டு நிற்பேன். அதே மாதிரி தான் முடியும் சொல்ல வச்சு நம்ம எழுதணும். புறப்பட்டனர் அப்படின்னா புறப்பட்டு அப்படின்னு ஆரம்பிக்கணும். பார்த்தனர் அப்படின்னா பார்த்தவுடன் அப்படின்னு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஆரம்பித்து ஆரம்பித்து எழுத சொல்கிறாங்க. சென்றதுன்னா சென்ற, கேட்டதுன்னா குரல் கேட்டதுன்னா குரல் கேட்ட, சென்றதுன்னா ஓடி சென்ற. அந்த மாதிரி நம்ம எந்த வார்த்தையில் முடியுதோ அந்த வார்த்தையில் ஆரம்பித்து அந்த படம் வேறு கொடுத்துருக்காங்க. இடது பக்கம் வலது பக்கம் படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை பார்த்து அந்த வாக்கியங்களை முடியும் வாக்கியங்களை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், அடுத்த வாக்கியத்தை ஆரம்பித்து அந்த வாக்கியத்தை நிறைவு செய்ய வேண்டும். வந்ததுன்னா வந்ததுன்னு எழுத முடியாது, அப்போ வந்த. பறந்ததுன்னா என்ன எழுதணும், பறந்து எழுத முடியாது, பறந்த அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து வந்து நானே செய்வேன். நானே செய்வேன் கேள்விகளுக்கான விடைகளை நீங்களாகவே என்ன பண்ணணும், எழுதி பார்க்கணும். அதில் எவ்வளவு கேள்விகளுக்கான விடைகளை நம்ம சரியாக எழுதியிருக்கோன்னு பார்க்கணும். சரியாக எழுதாத கேள்விகளை வந்து நாங்கள் கொடுத்திருக்கின்ற பதிலையோ இல்லை ஆசிரியரிடம் கேட்டோ நீங்கள் அந்த பதிலை எழுதி கொள்ளலாம். எடுத்த உடனே என்ன பண்ணக்கூடாது, நம்ம யாரையும் பார்த்தோ யாரையும் கேட்டு எழுதக்கூடாது. என்னால் எவ்வளோ முடியும் என்று முயற்சி செய்து பார்த்துவிட்டு அதற்கு பிறகாகத்தான் என்ன பண்ணணும், நம்ம முடியவில்லை என்ற பட்சத்தில் மட்டும்தான் அடுத்தவங்களோட உதவியை நாட வேண்டும். மற்றபடி நாமே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் முடித்து விட வேண்டும். அடுத்ததாக இரண்டு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்பு, அறிவு ஆகிய இரண்டையும் வந்து ஒரே சொற்றொடரில் எழுதணும். அந்த மாதிரி தான் விடைகள் எழுதணும். அடுத்து பாருங்கள், ஒரு டயலாக் கொடுத்துட்டு ஒரு உரையாடல் கொடுத்துட்டு கீழே கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கான பதில்கள் கேட்டிருக்காங்க. அது நீங்கள் மிக எளிதாக எழுதி கொள்ளலாம். உரையாடலையே அதுக்குண்டான பதில்கள் இருக்கும், அதை வந்து நம்ம எழுதிடலாம். அடுத்து ஐ செய்யலாமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ எழுத போகிறோம். வரைகிறார், ஓடுகிறார், சுமக்கிறார், அந்த மாதிரி வரும். அடுத்ததாக சின்னாவின் நண்பர்களால் முடியுமா முடியாதா?
என்னால் நீந்த முடியுமா? முடியாது. அடுத்ததாக இங்கே ஒரு பாராகிராஃப் எழுதியிருக்காங்க. அந்த பாராகிராஃபில் நிறைய தவறுகள் இருக்கிறது. அந்த பிழைகளை எல்லாம் சரி செய்து எழுத வேண்டும். அந்த பிழைகளை சரி செய்து நாங்கள் எழுதியிருக்கோம். நீங்களும் சரி செய்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு இந்த விடைகள் சரியானு பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மலைக்கு ஒரு சிறிய கடிதம் எழுத வேண்டும். மலைக்கு ஒரு சிறிய நாங்கள் எழுதியிருக்கோம், நீங்கள் எழுதுங்க. முடியாத பட்சத்தில் இங்கே இருக்கிற கடிதத்தை பார்த்து எழுதி கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவது பாடம் என்ன சத்தம்? படத்திற்குரிய சொல்லை தொடராக நிரப்புவேன். என்ன கொடுத்துருக்காங்க? பறித்தான். என்ன அந்த படத்தை பார்த்து அங்கே எழுதணும். பாகற்காய், வாழைப்பழம், வலையில், மாடு, மகிழுந்தில், தண்ணீர் அப்படின்னு முன்னாடி இருக்கிற படத்தை கொண்டு அப்படியே அந்த வாக்கியத்தை நம்ம எழுதணும். யார் எப்படி சத்தமிடுவாங்க அப்படிங்கிறது அடுத்து. நாய் வந்து குரைக்கும், சேவல் கூவும், ஆடு கத்தும், காகம் கரையும். இப்படி என்ன சத்தத்தில் அவர்கள் வந்து சத்தமிடுவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணுறோம்? உடலை படித்து உணரச் செய்வேன், உணர்வேன், பதில் எழுதுவேன். அப்போ என்னது? குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். அடுத்ததாக நாய், நாய் வந்து வர்றதுனால நாய் வந்து குரைக்கும் எழுதணும். அடுத்து சரியான பெயரை எழுத மீனுக்கு உதவுவேன். அது என்ன வந்தது, அது அந்த வாக்கியத்தில் வருகின்ற விலங்கு எது அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம அந்த வாக்கியத்தின் பெயரை எழுதணும். வளம்பும்னா என்ன வரும்? குரங்குன்னு வரும். அதே மாதிரி தான் எந்த விலங்குனுடைய சத்தம் கொடுத்துருக்கிறதோ அந்த விலங்கோட பெயரை நம்ம அந்த இடத்துல எழுதணும். விலங்கோட சத்தம் கொடுத்துருக்காங்க, அந்த சத்தம் வைத்து அந்த விலங்கினுடைய பெயரை அந்த இடத்துல நம்ம எழுத வேண்டும். இதற்கடுத்ததாக பார்த்தோம்னா பத்தியை படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன். இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பத்தியில் நல்லா ஒரு முறைக்கு இரண்டு முறை படித்து விட்டு அந்த பத்தியிலிருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க, வேறு எங்கும் கேட்க மாட்டாங்க. அந்த பத்தியிலிருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பத்தியில் உள்ள கேள்விகளுக்கான விடைகளை நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கீழே கேள்விகளுக்கான பத்தியில் இருக்கிற பத்தியை படித்து பார்த்து கீழே இருக்கிற கேள்விகளுக்கான விடைகளை நம்ம சொந்தமாக எழுதணும். தெரியாத பட்சத்தில் ஆசிரியரையோ அல்லது இந்த வீடியோவை பார்த்துக்கூட நீங்கள் பதில் எழுதிக்கலாம். ஆனால் முதல் நீங்களாகத்தான் முயற்சி செய்து அந்த பதிலை எழுத வேண்டும். அடுத்ததாக புத்தகத்தில் தேடி எழுதுவேன். அது அப்படி தான். உங்களுடைய பாடப்புத்தகத்தில் இந்த பக்கத்தை எடுங்க. இந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்கும். அப்போ அந்த பாடப்புத்தகத்தில் வந்து அந்த கேள்விக்கான விடைகளை பார்த்து நீங்கள் அதற்கான பதிலை எழுத வேண்டும். அதே போல் செழியன் காட்டில் பார்த்த விலங்குகளின் பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. கதையில் வரும் பறவைகளின் பெயர்களையும் அதன் ஒலிகளையும் கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், ஏற்கனவே எல்லாமே தெரிந்தது தான். காட்டில் வாழும் விலங்குகள் கொடுத்துருக்காங்க, அந்த பறவைகளின் ஒலிகளை கொடுத்துருக்காங்க, அதை எழுத போகிறோம். அடுத்து வந்து ஒரு நம்ம தொடர் கதை மாதிரி ஒரு குட்டி படக்கதை, அதை படிச்சுக்கங்க. அடுத்தடுத்து படித்து முடித்தா தான் அதனுடைய அர்த்தம் தெரியும். அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
அந்த இடத்துல பனை ஓலை எடுத்தேன் அப்படின்னு வரும். அடுத்து வந்து அணில் பிள்ளை, அணிலினுடைய குட்டி, அணிலினுடைய குட்டியினுடைய பெயர் என்ன வரும்? இளம் அணிலினுடைய பெயர் என்ன? அணில் பிள்ளை அப்படின்னு வரும். அடுத்து வந்து ஒளி மரபு. சேவல் என்ன பண்ணும்? கூவும், ஒளிரும். காகம் கரையும். அந்த மாதிரி சிங்கம் கர்ஜிக்கும், நரி ஒளியிடும், ஆந்தை அலறும். அந்த மாதிரி அதனுடைய ஒளி மரபை எழுதுக. அடுத்து பாடலில் உள்ள என்ன வருது? அந்த விலங்குகளினுடைய இளம் கன்றுகளினுடைய பெயர்கள். ஆடுனா ஆட்டுக்குட்டி, கோழினா கோழி குஞ்சு, மான்னா மான் கன்று. அந்த மாதிரி அந்த விலங்குகளினுடைய இளம் பிள்ளைகளினுடைய இளம் குட்டிகளினுடைய பெயர்களை எழுத போகிறோம். அடுத்து உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அண்ணன் முறுக்கு தின்றான், தம்பி உணவு உண்டான், அக்கா பால் பருகினாள், தங்கை தண்ணீர் குடித்தாள், தாத்தா கட்டடம் கட்டினார், அப்பா சுவர் எழுப்பினார். அந்த மாதிரி என்ன வரும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதுக்கடுத்தாக அம்மா ஆடை நெய்தார், பாட்டி கூடை முடைந்தார் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து உரிய சொற்களால் தொடர்களை நிரப்புவேன். என்ன தொடர்கள் வருது, என்ன சொற்கள் வருது? மேலே சொற்கள் கொடுத்துட்டாங்க. கோழிகள், அவரை பிஞ்சு, தொழுவத்தில், தட்டை, தென்னை ஓலைன்னு சொற்கள் கொடுத்துட்டாங்க. அவற்றை வந்து நம்ம அந்த பத்தியில் எந்த இடத்தில் எந்த வார்த்தை வரும்னு கண்டுபிடிச்சி அந்த பத்தியில் நிரப்பணும். நமக்கு தெரியும், அந்த பத்தியை படிச்சிங்கன்னாவே தெரியும் இந்த 5 வார்த்தைகள் எந்த வார்த்தை எந்த கோட்டிடத்தில் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிரப்பிடுங்க. நிரப்பி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, இதை வைத்து சரியாக நம்ம எழுதியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க.